நேற்று நடந்த விலாக் தான் இது. நேற்று வந்து கிருத்திகைக்கு வீட்டில் சிம்பிளாக சாம்பார் சாதம் வச்சு படைச்சிட்டு கடகடன்னு சாப்பிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். எங்கே போயிருந்தோம்னா செந்திலோட சொந்த ஊருக்கு, அதாவது தலைவரோட சொந்த ஊருக்கு. அது வந்து செஞ்சி பக்கத்தில் ஒரு கிராமம், பேர் வந்து வரிக்கல். அங்கே தான் வந்து செந்திலோட அப்பா வந்து பார்ன் அண்ட் ப்ராட்டப், அங்கே தான் பிறந்து வளர்ந்தாரு. அப்புறம் தொழில் சம்மந்தமாக தான் இங்கே நாங்கள் இப்போ இருக்கிற ஊருக்கு வந்து அவங்க வந்து வந்துட்டாங்க. அது செந்தில் பிறந்ததெல்லாம் இங்கே தான். ஆனால் அந்த ஊரில் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழா, இந்த திருவிழா வந்து ஸ்பெஷலாக நடக்கும் முருகருக்கு தை கிருத்திகை அப்போது. ஸோ நாங்கள் ஏதாவது ஒரு வருஷம் போவோம். மாமனார் இருந்ததப்போ லாஸ்ட்டாக போனோம். இந்த வருஷம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கொஞ்சம் வேலை இருந்ததுனால ஈவினிங் நான் வரேன் நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டாரு. நாங்கள் மாமியாரோட பஸ்ஸில் கிளம்பிட்டோம். பஸ்ஸுனா இங்கேருந்து அப்படின்ட்டு ஒரு மூணு பஸ்ஸு மாறி மாறி ட்ராவல் பண்ணுற மாதிரி. அந்த ஏரியா வந்து கொஞ்சம் இன்டீரியர், பக்கத்தில் மலை கிராமம் அப்படிலாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக நாங்கள் போன பஸ் வந்து குட்டி பஸ், அதாவது மினி பஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இந்த பஸ்ஸெல்லாம் நான் எக்ஸாக்டாக ட்ராவல் பண்ணி எப்படியும் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலேயாவது இருக்கும். ஏன்னா அப்போ வந்து எங்கள் அப்பாவோட சொந்த ஊருக்கு ஒரு குட்டி பஸ் போவோம். அதில் தான் லாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணது. எப்போ ட்ராவல் பண்ண அப்படின்றது கூட எனக்கு மறந்துடுச்சு. இப்போ வந்து ட்ராவல் பண்ணப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் நிறைய புது புது மக்கள்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்கள பார்க்குறதுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். அப்புறம் போனோடனே சமைச்சு வச்சுருந்தாங்க. எல்லா மாமியார் எல்லா ஓரகத்தீஸ் எல்லாருமே அங்கே கேதராக இருந்தோம். வடை பாயசத்தோட சாப்பாடு இருந்தது. போனோடனே சாப்பிட்டுட்டு நாங்கள் திருவிழாக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் போனதே லேட்டு தான். ஏன்னா திருவிழா மார்னிங்லேருந்தே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் மார்னிங்கே போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் போக முடியல. ஒரு பக்கா டிப்பிக்கல் கிராமத்தில் ஒரு திருவிழா எப்படி நடக்குமோ அப்படி சூப்பராக ரொம்ப ட்ரெடிஷ்னாக நடந்திருந்தது. நாங்கள் இருக்கிற சைட்லலாம் இவ்வளோ இதுவாலாம் எந்த ஃபெஸ்டிவலும் கொண்டாடுறதில்ல. ஜஸ்ட் லைக் that ஏதோ படைப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க, ஊர்வலம் வரும், அவ்வளோதான். வேறு எதுவும் ஸ்பெஷலாக இருக்காது. ஆனால் இங்கே வந்து நிறைய ஸ்பெஷலாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அந்த பக்தி பரவசத்தின் உச்ச நிலையில இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ நமக்கே வந்து ஒரு மாதிரி புல்லரிச்சுது. இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம நம்ம யோசிக்கிற அளவுக்கு அங்கே நிறைய பேர் அப்படி இருந்தாங்க. அதாவது அவங்களோட கடவுள் வழிபாடு வந்து எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்குமே ஒரு மன நிம்மதி அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் கேதராகி இருந்தாங்க. அதாவது இங்கேருந்து இந்த கலசம் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. சடல் போடுவாங்க, அதாவது இந்த ஊசிலாம் குத்திப்பாங்க இல்லையா, சடல் போடுவாங்க. இதெல்லாம் போட்டு ஊர் சுற்றிட்டு வந்து அப்புறம் இந்த தீமிதி திருவிழாவும் இருக்கும். இது எல்லாமே சேர்த்து ஒரே நாளில் இருந்துச்சு. அதனால காலையிலேருந்தே ஒரே பரபரப்பாக தான் இருந்தது ஊர் அப்படின்னு சொன்னாங்க. மற்ற ரிலேஷன்லாம் மார்னிங்கே வந்துட்டாங்க. என்னால் தான் மார்னிங் போக முடியல. ஆனால் நெக்ஸ்ட் டே வந்து ஒரு நாள், சாரி நெக்ஸ்ட் இயர் வந்து ஒரு நாள் பிஃபோர் போயிட்டு ஸ்டார்ட் டு எண்டு வரையும் என்னென்ன நடக்குது அப்படின்றத ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்றது எனக்கு ஆசை. எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறது, ஆர்கனைஸ் பண்ணுறது எல்லாமே என்னோட சின்ன மாமனார் தான். அவர் அவர் தான் எல்லாமே பண்ணுவார்.
வீடு, ஊர் எல்லாமே வந்து அந்த நாள் ஃபுல்லாக ஒரு பக்தி பரவசத்துலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லோரும் வந்து நெருப்பில் இறங்குனதுக்கப்புறம் கோவில் சுற்றி நாங்கள்லாம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்புனதுக்கப்புறம் இந்த ஊர்வலம் வந்துச்சு இல்லைங்களா, அது வந்து ஒன் பை ஒன்னாக ஒருத்தவங்க வேல் எடுத்துகிட்டு வருவாங்க, ஒருத்தவங்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கேயுமே நான் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு திருக்கல்யாணம் நடந்திருந்தது நைட்டு. அதனால் அங்கே வந்து திருக்கல்யாணத்துலேயும் ப நான் வந்து கலந்துட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் சாமி கல்யாணத்துலேயே கலந்துக்கிறேன். இங்கெல்லாம் நடக்கும், ஆனால் நான் போக மாட்டேன், ஏன்னு தெரியல. அங்கே இவ்வளோ விஷயம் நடக்குன்றதே எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. மைன்யூட்டாக நோட் பண்ணால் நிறைய டீட்டெயில் டீட்டெயில்ஸ் இருந்துச்சு. நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு ஐயர் இந்த மாதிரி டான்ஸ் ஆடி பண்ணுறது, ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு பண்ணுறது அப்படின்றது எல்லாமே புதுசாக இருந்தது. நம்மளாம் இந்த ஊரில் தான் வாழறோமா அப்படின்றதே எனக்கு ஒரு மாதிரி விஷயமா இருந்தது. ஏன்னா நிறைய நடந்தது, கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் எதுக்கும் போகிறதில்ல. ஏன்னா இது மோஸ்ட்லி வந்து நைன் ஓ கிளாக் மேலே தான் நடக்கும். அந்த டைமில் வந்து போய் டயர்டாக இருக்குமே அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் நேற்று எல்லாருமே சேர்ந்து இருந்ததுனால ஜாலியாக அவங்களோட போயிட்டு இருந்தேன். நேற்று என்னோடய ஹெல்த்துமே கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. இருந்தாலும் நான் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இப்போ விட்டால் இதெல்லாம் கண்டிப்பாக எப்பயுமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கோ சிஸ்டர்ஸோடலாம் சேர்ந்து இருந்து ஜாலியாக அதெல்லாம் பார்த்தது ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. நிறைய கேம்ஸ்லாம் வேறு வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கே வந்து கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் எல்லாருக்குமே பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடும் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாமே சாப்பிட்டுட்டு சாமியெல்லாம் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஊருக்கு வந்து இன்றைக்கி காலையில் தான் வந்திருந்தேன். ஸோ அதனால தான் இந்த லாங் வீடியோ உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் முருகர் சாமி வள்ளி தெய்வானையோட பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.